இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் திமுகவினரின் உறுதிமொழி ஏற்பு பொதுக்கூட்டம். ராமநாதபுரம் அரண்மனை முன்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தமிழ்நாட்டை தலைகுனியே விடமாட்டேன் எனும் உறுதிமொழி ஏற்பு பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில் வனத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் முதலாவதாக ஓரணியில் இணைந்த தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் உறுதிமொழியில் தமிழ் மொழி பண்பாடு பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன், வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIRக்கு எதிராக நிற்பேன், தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக போராடுவேன். கூட்டத்தில் இருந்த அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இக்கூட்டத்தில் ஏராளமான நகர ஒன்றிய பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், மகளிர் அமைப்புகள் என பல்வேறு பிரிவை சேர்ந்த திமுகவினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வணக்கம்.
பெருமைக்கு எதிரான
எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க
நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்கள்
சகோதரர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களே மற்றும்
அன்பிற்கும் பாசத்திற்குரிய சகோதரி மதிவதனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் வரவேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நகர் மன்றத்துடைய தலைவர், நகர்கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் RK Karmegam அவர்களே, துணையாக இருந்த கிளைக்கழகம், ஒன்றிய கழகம், நகர்கழகம், பேரூர் கழகம் ஆகிய இலக்காக 30% புதிய உறுப்பினரை சேர்க்கக்கூடிய இலக்கை நமக்கு தந்தார்கள். அதற்கு பின்னால் 40% என்று இலக்கு வைத்தார்கள். இந்த இலக்கில் ராமநாதபுரம் மாவட்டம் 4 தொகுதியிலும் நம்முடைய தலைமை கழகம் சொன்ன இலக்கை அடைந்ததற்கு இரவு பகலாக உழைத்த அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஓரடியில் தமிழ்நாடு என்ற ஒரு மகத்தான பரப்புரை. நாம் இரண்டாவது முறையாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். எதற்காக? தமிழராக இருக்கக்கூடிய நாம் ஒரு குடையின் கீழ் சேர வேண்டும் என்று தலைவர் அறிவித்திருக்கின்றார். அந்த அறிவிப்பில் இதுவரை தமிழ்நாட்டில் 1 கோடி குடும்பத்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை உறுப்பினராக இணைத்து சொல்ல வேண்டும் என்றால், ராமநாதபுரத்தில் 1,85,055 குடும்பங்கள் உறுப்பினர்களாக நம்மளை இணைத்திருக்கின்றார்கள். 5,23,000 குடும்பத்தினர், அதாவது 1,1,85,055 குடும்பத்தார்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். 5,23,000 புதிய உறுப்பினர்களை ராமநாதபுரத்திலே நாம் உறுப்பினராக இணைத்திருக்கின்றோம். ஆய்வாளர்கள் நம்முடைய பல்வேறு தரவுகளோடு தமிழ் மொழிதான் மூத்த மொழி என்பதற்கான பல்வேறு தரவுகளை நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் தருகிறார். அதனால் சமஸ்கிருதம் இந்தியை இருக்கக்கூடிய நம்முடைய பாஜக நம்முடைய தமிழ் மொழியை அவருக்கு பிடிக்க மாட்டேங்கிறது. அது இன்றிலிருந்து தயாராக வேண்டும் என்று நினைத்துக் கொள்கிறேன். நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை பற்றி சில கருத்துக்கள். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலே நாம் 4 தொகுதியிலே நம்முடைய கூட்டணி வென்றெடுத்திருக்கின்றது. இந்த முறை உங்களுடைய ஆதரவோடு நான் மீண்டும் சொல்கிறேன், வர இருக்கக்கூடிய 2026 ராமநாதபுரம் மீண்டும் 4 தொகுதிகளையும் வென்றெடுத்து தலைவரிடத்திலே நாம் ஒப்படைப்போம். எண்ணிக்கொள்ளுங்கள், வர இருக்கக்கூடிய தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாம மட்டும்தான் ஜெயிப்போம், நம்ம மட்டும்தான் ஜெயிப்போம். நம்மளை வெல்வதற்கு நெஞ்சம் மிக்க திராணி மிக்க எந்த ஒரு அணியும் இல்லை. குறிப்பாக ராமநாதபுரம் இதுவரை தோல்வியே தழுவாத மாவட்டம். மீண்டும் 4 வென்றெடுத்து தலைவர் கையிலே ஒப்படைப்போம். அதற்கு கழக தோழர்களே தயாராகுங்கள், தயாராகுங்கள், தயாராகுங்கள் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் இந்துக்கள் எல்லோரும் தாய் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய தமிழ்நாட்டில். பாரதிய ஜனதா என்பது ஒரு நச்சுக்காற்று. அதை எப்படியாவது நம்முடைய எடப்பாடி பழனிசாமி நாயர்கள் சாதாரண எம்எல்ஏ வேலைக்காக வந்து நிற்பார். அவருடைய பற்றியெல்லாம் பெருசுபடுத்த வேண்டியதில்லை. பாரதிய ஜனதா அவரோடு கூட்டு வைத்து பல பேர் இப்போ ஜாதி சொல்லியிருந்தால் இந்த மாவட்டம் என்பது கட்சி தான் பெரிது என்று நினைக்கக்கூடிய மாவட்டம். பொதுவாக தமிழகத்தினுடைய 200 தொகுதியிலே நம்ம தலைவர்கள் வெல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது நம்மிடத்தில் 33 தொகுதிகள் தென் மாவட்டத்தில் இருக்கிறது, 27 தொகுதிகள் மாற்றுக் கட்சியில் இருக்கிறது. நான் சொல்லியிருக்கிறேன், 7 தொகுதியில் தான் வருவார்கள் அவர்கள். 53 தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறேன் நம்முடைய முதலமைச்சர். என்னென்னு சொன்னால் எனக்கு தெரியும் இங்கே எத்தனை பேர் ஜெயிக்க முடியும், ஏன் போனதான மிஸ் ஆச்சுன்னா கவலை கிடையாது. ஆனால்
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.